இப்போ ஜென்ரலாகவே வந்து இப்போ படங்களில் என்ன மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் உணர்வு, ஃபீலிங்ஸ். மற்ற பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்க, அவங்களையெல்லாம் குறை சொல்ல, புதுசு புதுசாக திங்க் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு ஒரு படம் பார்க்கும்போது ஒரு நூல் இழை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும். அதுதான் ஃபீல்ன்றது. அந்த ஃபீல், அந்த நூல் தான் வந்து அந்த உணர்வோடு நம்ம வந்து நம்மளை அதுக்குள்ளே அந்த படம் பார்க்குறோம்ல, அந்த படத்துக்குள்ளே நம்மளை கொண்டு போய் அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு. அது அடுத்தது ஒரு கலைஞனுக்கு, அவன் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபர் ஒளிப்பதிவாளராக இருக்கட்டும், எழுத்தாளனாக இருக்கட்டும், நல்ல வார்த்தை இருந்துச்சு, மென்டல் பவர். அதாவது அறிவுன்றது ஒரு கதை எழுதுனோம், அதெல்லாம் பண்ணுறோம், டைரக்ட் பண்ணுறோம், ஃபிசிக்கல் பவர் அதெல்லாம். ஆனால் மென்டலாகவும் நீ ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா நம்மளால் விஸ்டாண்ட் பண்ண முடியாது. அது ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க, மென்டல் பவர். அந்த மென்டல் பவர் வந்து ஆன்மீகத்தோடு சேர்ந்தது.